என்னடா பண்ணிட்டு இருக்க அவ தான் வேண்டாம் சொல்றான்ல எதுக்கு இப்படி கம்பல் பண்ற கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்லாம நடந்துக்கிறேடா டேய் ஏண்டா அவன் ஏதோ பாசத்துல பண்றா இவன் பண்றதெல்லாம் பாத்துட்டு சும்மா அதெல்லாம் கண்டுக்காத விடுறா அதோ அங்க பாரு முக்கியமான கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க வா நம்ம அவங்கள போய் கவனிக்கலாம் நடந்துக்க வாடா சாரிமா வா சாரி அஜய் பாத்துக்க சரி வாடா போலாம் இன்னும் நீ மாறுவே இல்லடா கண்ணா அவங்கள மட்டும் தான் கவனிப்பியா எனக்கு கொடுக்க மாட்டியா அந்த டிஷ் என் பிளேட்ல பாத்தியா எனக்கு கொடுக்கறியா நல்லா இருக்குல்ல கண்ணா இவ வந்து சேரு போட்டு உட்காந்து வாடா இல்ல நான் சாப்பிட்ட போதும் எனக்கு இதுக்கு மேல சாப்பிட்டா ஐஸ்கிரீம்க்கு இருக்காது வந்துடுறேன்